போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்,
உரிமைக்காக போராடுவோம், போராட்டம், போராட்டம்,
உரிமைக்காக போராடுவோம். போராட்டம், போராட்டம்,
வேலை நிறுத்த போராட்டம், ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை
வேலை நிறுத்த போராட்டம். ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை உடனே துவங்கு, உடனே துவங்கு என்று சொல்லி போராட்டம்,
உடனே துவங்கு, உடனே துவங்கு என்று சொல்லி போராட்டம், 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 வெல்லட்டும் சிறக்கட்டும், பணியில் இருக்கும் தொழிலாளியும் ஓய்வு பெற்ற தொழிலாளியும் இணைந்து நடத்தும் போராட்டம், வேலை நிறுத்த போராட்டம், வேலை நிறுத்த போராட்டம்.
போராட்டம், போராட்டம். வெல்லட்டும், சிறக்கட்டும். பணியில் இருக்கும் தொழிலாளியும் ஓய்வு பெற்ற தொழிலாளியும் இணைந்து நடத்தும் போராட்டம். வேலை நிறுத்த போராட்டம், வேலை நிறுத்த போராட்டம்.
6 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டம், வெல்லட்டும் சிறக்கட்டும்.
6 அம்ச கோரிக்கைகள் வலியுறுத்தி போராட்டம். வெல்லட்டும், சிறக்கட்டும்.
ஐயா, இந்த தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு இந்த இதே பிரச்சனை தொடர்ந்து நீடிச்சிட்டு இருக்கு. உங்க கோரிக்கை என்னங்க?
எங்களுடைய கோரிக்கைகள் நிறைய இருக்குது. போக்குவரத்து தொழிலாளிகளோட பிரச்சனைகள் வந்து நிறைய இருக்குது. எத்தனையோ கோரிக்கைகள் இருந்தாலும் இப்ப நாங்க முன்னிறுத்துறது ஆறு கோரிக்கைகள் தான் இப்ப முன்னிறுத்துறோம். அந்த குறைந்தபட்சம் அந்த 6 கோரிக்கையிலாவது அரசு நிறைவேற்றணும் அப்படிங்கிறதா எங்களோட எதிர்பார்ப்பு. ஆனால் அரசு அந்த குறைந்தபட்ச கோரிக்கைகளோட நிறைவேற்றுறதுக்கு தயாரா இல்லை. இதே கோரிக்கைகளோட தான் இதே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இல்லாத சமயத்திலையும் அவங்க முன்னிறுத்தி போராடினாங்க, எங்களோட இணைந்து தான் போராடினாங்க. இன்னைக்கு அதிகாரம் அவங்க கையில வந்த பிறகும் கூட அதை நிறைவேற்றணுங்கிற எண்ணம் அவங்கள்ட்ட இல்லை. வாய்ப்பு இருந்தும் செய்யறதுக்கு மனசு இல்லை. அப்ப ஏற்கனவே அவங்க வந்து நடத்தின அந்த போராட்டங்கிறது போலித்தனமானதுங்கிறது தான் நாங்கள் முடிவு பண்ண வேண்டியிருக்குது. அவங்க உணர்வோடு அதை செஞ்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு வாய்ப்பு வரப்ப அதை செஞ்சிருப்பாங்க. இத்தனை தொழிலாளிகள் பாதிக்கப்படுறது தெரிஞ்சிருந்தோம் அவங்க வந்து அதை பொருட்படுத்தலை அப்படிங்கிறப்பயே அவங்க தொழிலாளிகளை வந்து நாலாந்தர குடிமக்களாக தான் நினைக்கிறாங்கன்னா இதுல இருந்து எங்களுக்கு இது தெரிய வருது. இந்த ஆரம்பிச்ச கோரிக்கையில் முதன்மையா இருக்கிறதுங்கிறது நிலுவையில் இருக்கிற ஓய்வு பெற்ற தொழிலாளிகளோட டிஏ அகவிலைப்படியை வந்து உடனே வழங்கணும் அப்படிங்கிறது தான். இதற்காக கிட்டத்தட்ட 96 மாதங்களுக்கு மேலே நாங்கள் காத்துட்டு இருக்கிறோம். எத்தனையோ பேர் விலைவாசி எந்த அளவுக்கோ மாறின பிறகும் கூட இன்னும் ஓய்வு பெற்ற தொழிலாளிகளோட நிலைமை மாறலை. அவங்க வாங்கக்கூடிய ஓய்வூதியங்கிறது மிகச் சொற்பமாக இருக்குது. அகவிலைப்படின்னு ஒன்று இணைஞ்சாதான் அவங்களோட வாழ்வாதாரம் விலைவாசி ஏற்று போராடக்கூடிய நிலையில வரும். அடுத்து வரவுக்கும் செலவுக்கும் முக்கியமான கோரிக்கை வந்து இன்னைக்கு பொதுத்துறை.
வரவுக்கு செலவுக்கு.
இந்த பொதுத்துறைங்கிறது கலைஞர் ஆட்சியில உருவாக்கப்பட்ட அந்த பொதுத்துறை மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி, பிரம்மாண்டமான வளர்ச்சி அடைஞ்சது இந்த தொழிலாளிகளோட கடுமையான உழைப்பின் பேரில் தான். இன்னைக்கு வந்து வெறும் குறைந்தபட்ச பேருந்துகளோடு தொடங்கப்பட்ட இந்த நிறுவனம் இன்னைக்கு பல லட்சம் லட்சம் சொத்து மதிப்போட இருக்கிறது காரணமே எங்க தொழிலாளிகள் தான். அந்த பொதுத்துறை நிறுவனம் அழிந்துடக்கூடாது. இப்ப நட்டம்னு சொல்றாங்க. பொதுத்துறை நிறுவனம் நட்டமாறதுக்கு என்ன காரணம்? மக்களுக்காக இயங்குறது, லாப நோக்கமற்றது, சேவை நோக்கம்.
ஒரு மருத்துவமனை மாதிரி இது சேவை நோக்கத்தோடு இயக்கப்படுறது. அப்படி நட்டப்படுறதுக்கு தொழிலாளி எந்த வகையிலையும் காரணமாக மாட்டாங்க. அவங்க வந்து அவங்கவுங்க வேலைகளை நடத்துனரோ ஓட்டுநரோ தொழில்நுட்ப பணியாளரோ அவங்களோட வேலைகளை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது நட்டமடையுதுன்னா இதை நிர்வாகம் செய்யறவங்களோட தவறு தான். அப்படிங்கிறப்ப அந்த நட்டத்துக்கான பொறுப்பையும் அவங்க தான் ஏற்கணும். அதுக்காக வரவுக்கும் செலவுக்குமான அந்த அதை வந்து அந்த நட்டத்தை, அந்த இடைப்பட்ட தொகையை அவங்க தான், அரசு தான் வழங்கணும், அரசு தான் வழங்கணும். இதுக்கு தொழிலாளி எந்த வகையிலையும் பொறுப்பாக மாட்டாங்க. இதை நீதிமன்றமும் சுட்டி காட்டி இருக்குது. நீதிமன்றம் சுட்டி காட்டியும் கூட அதை வந்து முறைப்படுத்துறதுக்கு அவங்க தயாராக வரல. அதை வந்து முறைப்படுத்தணும். வரவுக்கும் செலவுக்குமான அந்த இடைவெளியை முறைப்படுத்துறதுக்கு அரசு நடவடிக்கை எடுக்கணுங்கிறது தான் எங்களோட முக்கியமான கோரிக்கை. அதற்கடுத்து வாரிசு, பணியில் இருக்கும்போது இறந்த தொழிலாளர்களோட வாரிசுக்கு வந்து வேலை வாய்ப்புங்கிறது இருந்துகிட்டு இருந்ததை நிறுத்திட்டாங்க. அந்த வாரிசு அடிப்படையில் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு தரணும். அந்த குடும்பம், அந்த பாதிக்கப்பட்ட குடும்பம், இந்த நிறுவனத்துக்கு வளர்ச்சிக்காக பாதிக்கப்பட்ட அந்த குடும்பம் வந்து நல்லா இருக்கணும்னா அந்த வாரிசுக்கு ஏதோ ஒரு வேலையை கொடுக்கணுங்கிறது எங்களோட இன்னொரு கோரிக்கை. அடுத்து எத்தனையோ எத்தனையோ காலி பணியிடங்கள் இருக்கு.
20,000
இன்னைக்கு வந்து முதலீடுகளை ஈர்க்கணும், முதலீடுகளை ஈர்க்கணும்னு சொல்லிட்டு முதல்வர் வந்து அந்நிய முதலீடுகளுக்காக எத்தனையோ பேர் எத்தனை நாடுகள்ல இருந்து அழைப்பு விடுத்து நடந்து முடிஞ்சிருக்குது. இத்தனை முதலீடுகள் ஈர்த்திருக்குன்னு சொல்றாங்க, இவ்வளவு வேலை வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அவ்வளவு வேலை வாய்ப்புகளை புதுசா ஈர்க்கிறது இருக்கட்டும், ஏற்கனவே இந்த போக்குவரத்து துறையில அவ்வளவு வேலை பணியிடங்கள் காலியிடம் இருக்கு.
20,000.
20,000 காலியிடங்கள் இருக்கு. வேலை கிடைக்கலன்னு எத்தனையோ எத்தனையோ இளைஞர்கள் வந்து சந்தியில நிக்கிறாங்க, படிச்சுட்டு சந்தியில நிக்கிறாங்க. அவங்கள மேல கருணை இல்லை. இந்த காலி பணியிட நிரப்பினா அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணுங்க, வேலை வாய்ப்பு கொடுக்கணுங்க என்ன இல்லை. இது பொதுமக்களுக்காக நாங்க எடுக்கிற கோரிக்கை. இதை பொதுமக்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். உங்களோட குழந்தைகளுக்காக நாங்க போராடுறோம், உங்க குழந்தைகளுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்குறதுக்காக போராடுறோம். இங்க காலி பணியிடங்கள் அவ்வளவு இருக்குது, 20,000 காலி பணியிடங்கள் இருக்கு. ஏன் நிரப்பக்கூடாது? ஏன் நிரப்பக்கூடாது? ஏற்கனவே தொழிலாளியா இருக்கிறவங்க ஓவர் டைம்ங்கிற பேர்ல கொல்லப்படுறாங்க. அவங்களுக்கு எவ்வளவோ இடைஞ்சல், ஓவர் டைம் ஓவர் டைம் சொல்லி எத்தனை இன்னைக்கு நடக்கிற விபத்துகளுக்கு பெரும்பாலான காரணம் இந்த ஓவர் டைம் தான் காரணம். அவ்வளவு முக்கியமான ஒரு தொழில், கொஞ்சம் கூட கவனம் சிதறக்கூடாத ஒரு தொழில் ஓட்டுநர் தொழில், உயிரோட சம்பந்தப்பட்ட தொழில். அப்ப இந்த காலி பணி நிரப்பணும், நிரப்பினா எல்லாருக்கும் வேலைவாய்ப்பு கிடைக்கும். ஏற்கனவே இருக்கிற பணி தொழிலாளிகளுக்கு, பணியில் இருக்கிற தொழிலாளிகள் சுமை இருக்காது. பழைய பென்ஷன் திட்டம் தான் எங்களுக்கு வேணும். 2003க்கு பிறகு உள்ளவங்களுக்கு பென்ஷனே இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது பாவம். இந்த ஒரு தொழிலை நம்பி இருக்கிற தொழிலாளிகளுக்கு அவங்களோட வயதான காலத்துல என்ன பாதுகாப்பு இருக்குது அவங்களுக்கு? அதுக்காக 2003க்கு பிறகு உள்ளதை பென்ஷனை வழங்கப்படணும். பழைய பென்ஷன் திட்டத்தை அனுபவிக்கணும். புதிய பென்ஷன் திட்டம்ங்கிறது தொழிலாளிகளை ஏமாற்ற வேலை. அதனால புதிய பென்ஷன் திட்டத்தை எந்த காலத்திலும் நாங்கள் ஏற்றுக்கல. இதே ஆட்சியில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தோட கீழ் செயல்படுற தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தோட கோரிக்கையாகவும் இது இருந்துச்சு ஒரு காலத்துல இருந்துச்சு. இப்ப இல்லைன்னு நினைக்கிறோம். பொதுமக்கள் நல்லா இருக்கணும்னு உழைச்ச நாங்க, அதனால இதை சொல்லக்கூடிய தகுதி எங்களுக்கு தான் இருக்கு. பொதுமக்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக உழைச்சிக்கிட்டு இரவும் பகலும் பாடுபட்ட எங்களுக்கு தான் நல்லா இருக்கு, இந்த தகுதி இருக்குது. அனுபவம் உள்ள தொழிலாளிகளோட இயக்கட்டும். அவங்க இந்த போராட்டத்தை வெல்லணும்னு நினைச்சா அனுபவம் உள்ள தொழிலாளியோட இயக்கணும். அனுபவமே இல்லாத ஆட்டோ ஓட்டிட்டு இருந்தவங்க, டெம்போ ஓட்டிட்டு இருந்தவங்க, லாரி ஓட்டிட்டு இருந்தவங்க, நேற்றுக்கு ஸ்டேரிங் பிடிச்சவங்களை எல்லாம் வந்து வச்சு ஓட்டுறாங்க. இது வந்து எங்களை வெல்லணுங்கிற நோக்கம் இல்ல, பொதுமக்களோட உயிரை வந்து எங்களை வெல்லணும்னு நோக்கத்துல பொதுமக்களோட உயிருக்கு அச்சத்தை ஏற்படுத்துறாங்க, பொதுமக்களோட உயிருக்கு பாதுகாப்பு குறைவை ஏற்படுத்துறாங்க. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அடுத்து எங்களோட ஊதிய ஒப்பந்தங்கிறது, இருங்க ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன். முக்கியமான கோரிக்கை ஒன்று இருக்குது. இது அதாவது எங்களோட சம்பள உயர்வுங்கிறது வருட வருடம்லாம் ஒன்றும் இல்லை. எங்களோட ஊதிய ஒப்பந்தங்கிறது 3 வருடத்துக்கு ஒரு தடவைங்கிறதா இருந்தது. ஆனால் அதை வந்து 5 வருடங்கிற ஒரு கட்டத்தில் மாத்திரப்ப அதை எதிர்த்தது தோமுசா எதிர்த்தது. இன்னைக்கு அவங்க ஆட்சிக்கு வந்தோடனே 4 வருடம் ஆக்குனாங்க, 4 வருடம் ஆக்குனாங்க. அதையும் ஜீரணிச்சுக்கிட்டாங்க அந்த தொழிலாளிகள், ஜீரணிச்சுக்கிட்டோம். 3 வருஷங்கிறத 4 வருஷம் ஜீரணிச்ச பிறகும் கூட போன செப்டம்பர்லேயே அந்த 4 வருஷம் முடிஞ்சு போச்சு. அப்பயாவது பேச்சுவார்த்தை கூப்பிடுவாங்கன்னு பார்த்தோம், அவங்க கூப்பிடலை. மறுபடியும் மறுபடியும் நாங்கள் எவ்வளவோ அகிம்சான முறையில் தான் போராட முடியும். எடுத்த எடுப்பில் நாங்கள் வேலை நிறுத்தத்துக்கு அழைப்பு விடுக்கவே இல்லை, வேலை நிறுத்தத்தை நான் அறிவிக்கவே இல்லை. நாங்கள் அகிம்சையான முறையில் அவங்கள்ட்ட கோரிக்கை வச்சோம், அவங்க வந்து அதை நிறைவேற்றவே இல்லை, செவி சாய்க்கவே இல்லை. செப்டம்பர் முடிஞ்சு அவங்க கூப்பிடவும் இல்லை. சரி, அதன் பிறகு நாங்கள் போராட்ட அறிவிப்பு விடுத்த பிறகு தான் அவங்க வந்து அந்த அழைப்பை விடுத்தாங்க. அந்த அழைப்புலையும் அந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தையும் போலித்தனமான ஒன்றா தான் இருந்துச்சு ஒழிய கண்டிப்பாக அது வந்து முறையான பேச்சுவார்த்தை நடக்கலை. அந்த பேச்சுவார்த்தைக்கு அமைச்சர் பெரும்பாலும் வரலை, மேலாண்மை இயக்குநர்களுமே வரலை. அப்போ அவமானப்படுத்தப்பட்டவங்கிறதா உண்மை. இந்த பேச்சுவார்த்தைங்கிற பேரில் அவமானப்படுத்தப்பட்டவங்கிறதா உண்மை. அதனால எங்களுடைய கோரிக்கைகள் வென்றெடுக்கணுங்கிறதுக்காக, எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளுக்காக தான் இந்த போராட்டத்தை நாங்கள் கையில் எடுத்துக்க முடியும். பொதுமக்களுக்கு இடையூறு பண்ணுறது எங்களோட துளி எண்ணமும் எங்களுக்கு இல்லை.
போராட்டம், வேலை நிறுத்த போராட்டம் என்பது நாங்கள் விரும்பி ஏற்கவில்லை. இந்த அரசும் நிர்வாகம் எங்கள் மீது திணித்து விட்டது, திணிக்கப்பட்டது. அதுதான் போராடுவோம், போராடுவோம்,
வெற்றி பெறுவோம்,
வெற்றி பெறுவோம், போராடுவோம்.
போராடுவோம்.
தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை.
ஓங்குக, ஓங்குக, ஓங்குக.
தொழிலாளர் ஒற்றுமை ஓங்குக. விடியா அரசே, விடியா அரசே,
விடியா அரசே, விடியல் தரன் சொன்னியே,
விடியல் தாரம் சொன்னேயே, தொழிலாளருக்கு எங்கே விடியல் தந்தாய்?
தொழிலாளருக்கு எங்கே விடியல் தந்தாய்?
உன் தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
அடுத்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக வேண்டி
அடுத்த நாடாளுமன்ற
தொழிலாளர்களை மிரட்டாதே, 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 தொழிலாளர்களை மிரட்டாதே.
போக்குவரத்து தொழிலாளியின் நியாயமான கோரிக்கையை பேசித்தீர், பேசித்தீர்.
பேசித்தீர், பேசித்தீர்.
தமிழக அரசே நிர்வாகமே, போக்குவரத்து அமைச்சரே, போக்குவரத்து தொழிலாளியின் 6 அம்ச கோரிக்கையை பேசித்தீர், பேசித்தீர்.
தமிழக அரசே நிர்வாகமே, போக்குவரத்து அமைச்சரே,
தமிழக முதல்வரே, விடியல் முதல்வரே, என் ஆட்சி, என் ஆட்சி, தேர்தல் வாக்குறுதி, என் ஆட்சி, என் ஆட்சி.
நியாயம் தானா, நியாயம் தானா?
பொதுமக்களே சிந்தியுங்கள், சிந்தியுங்கள்.
பொதுமக்களே
ஹீரோ கேப்டன் தானே?
வாங்க வாங்க வாங்க.
எச்சரிக்கை செய்கின்றோம். போக்குவரத்து தொழிலாளி,
போக்குவரத்து தொழிலாளி
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, அதிகாரிகளின் பேச்சை கேட்காதே. ஐயோ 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 ஐயோ.
ஆ.
ஏன் அப்படியெல்லாம் உட்காட்டும் உட்காட்டும். இல்லை இல்லை, அப்படியெல்லாம் ஒரு ஒன்று.
போராடுவோம், போராடுவோம். போக்குவரத்து தொழிலாளர்கள்
போராடுவோம், போக்குவரத்து தொழிலாளர் போராடுவோம், வெற்றி பெறும் வரை போராடுவோம்.
வெற்றி பெறும் வரை போராடுவோம். நாங்கள் எப்போதுமே போராட்டத்திற்காக ஏன் எந்த அரசு வந்தாலும் தூண்டுறீர்கள் போராட்டத்தை?
எங்களுடைய நாங்கள் 9ஆம் தேதியிலேருந்து எங்கள் கூட்டுக்குழு முடிவு பண்ணுற அடிப்படையில், எங்கள் தலைவர் ஏஎஸ் சொன்னதனுடைய அடிப்படையில் வேலை நிறுத்தத்தை கையில் எடுத்திருக்கிறோம். அந்த வேலை நிறுத்தம் எங்களுடைய ஆரம்ப கோரிக்கையை முன்னாடியே சொல்லியிருக்கிறோம் உங்களுக்கு. வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம்,
வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம்.
போக்குவரத்து தொழிலாளியின்
போக்குவரத்து தொழிலாளியே வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம்.
வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம், போராட்டம், போராட்டம்,
போராட்டம், போராட்டம்.
வேலை நிறுத்த போராட்டம்,
வேலை நிறுத்த போராட்டம்.
வெல்லட்டும் திறக்கட்டும், போக்குவரத்து தொழிலாளியின் கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டம், போராட்டம், வேலை நிறுத்த போராட்டம், வெல்லட்டும் திறக்கட்டும், தமிழக அரசு முதல்வரே,
வெல்லட்டும் திறக்கட்டும். போக்குவரத்து தொழிலாளியே கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டம், போராட்டம். வேலை நிறுத்த போராட்டம். வெல்லட்டும் திறக்கட்டும். தமிழக அரசு முதல்வரே, போக்குவரத்து அமைச்சரே, பேசித்தீர், பேசித்தீர்.
போக்குவரத்து அமைச்சரே, பேசித்தீர், பேசித்தீர், போக்குவரத்து தொழிலாளியின்
போக்குவரத்து தொழிலாளியின்
6 அம்ச கோரிக்கையாம்,
6 அம்ச கோரிக்கையா, அற்புதமான கோரிக்கையா, பேசித்தீர், பேசித்தீர்.
அற்புதமான கோரிக்கையாம், பேசித்தீர், பேசித்தீர், எச்சரிக்கை, எச்சரிக்கை, போக்குவரத்து தொழிலாளிகள்
எச்சரிக்கை, எச்சரிக்கை. போக்குவரத்து தொழிலாளிகள் எச்சரிக்கை செய்கின்றோம், எச்சரிக்கை செய்கின்றோம்.
எச்சரிக்கை செய்கின்றோம், எச்சரிக்கை செய்கின்றோம், அனுபவம் இல்லாத ஓட்டுநரையும் வச்சு வச்சு வண்டிய இயக்காதே, இயக்காதே. பொதுமக்கள் உயிரோடு விளையாடாதே, விளையாடாதே. தமிழக அரசு முதல்வரே, தமிழக அரசு முதல்வரே, எச்சரிக்கை, எச்சரிக்கை. போக்குவரத்து தொழிலாளிகள் எச்சரிக்கை செய்கின்றோம், விளையாடாதே, விளையாடாதே. பொதுமக்கள் உயிரோடு.
தமிழகத்தில் அதிமுக திமுக என மாறி மாறி ஆட்சியிலே அமர்ந்திருந்தாலும் போக்குவரத்து தொழிலாளர்கள் பிரச்சனை 10 ஆண்டுகளுக்கு மேலாக தீர்க்கப்படாமல் இருக்கின்றது. இதே ஆறம்ச கோரிக்கைக்காக அன்றைய திமுக எதிர்க்கட்சியாக இருந்தபோது போக்குவரத்து தொழிலாளர்களுடன் இணைந்து போராட்டம் நடத்தியது, அரசுக்கு எதிராக குரல் எழுப்பியது. இன்றைக்கு அதே தொழிலாளர்கள் போராட்டத்தை வேடிக்கை பார்ப்பது மட்டுமல்ல, போக்குவரத்து துறையில் அனுபவம் இல்லாத டாடா ஏஸ் ஆட்டோ ஓட்டுநர்களை வச்சு போக்குவரத்தை இயக்கி பொதுமக்களுக்கு ஆபத்தான பயணத்தை ஏற்படுத்துவதுதான் வேதனையான விஷயம். Sri Rama Rajyam யூடியூப் செய்தி சேனலுக்காக பட்டுக்கோட்டை பேருந்து நிலையத்திலிருந்து ஆதி மதனகோபால்.
வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம்,
வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம்.
போக்குவரத்து தொழிலாளியின்
போக்குவரத்து தொழிலாளியே வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம்.
வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம், போராட்டம், போராட்டம்,
போராட்டம், போராட்டம்.
வேலை நிறுத்த போராட்டம்,
வேலை நிறுத்த போராட்டம்.
வெல்லட்டும், சிறக்கட்டும், போக்குவரத்து தொழிலாளியின் கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டம், போராட்டம், வேலை நிறுத்த போராட்டம், வெல்லட்டும், சிறக்கட்டும், தமிழக அரசு முதல்வரே,
வெல்லட்டும், தரகட்டும். போக்குவரத்து தொழிலாளியே கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டம், போராட்டம். வேலை நிறுத்த போராட்டம். வெல்லட்டும், தரகட்டும். தமிழக அரசு முதல்வரே, போக்குவரத்து அமைச்சரே, பேசித்தீர், பேசித்தீர்.
போக்குவரத்து அமைச்சரே, பேசித்தீர், பேசித்தீர், போக்குவரத்து தொழிலாளியின்
போக்குவரத்து தொழிலாளியின்
6 அம்ச கோரிக்கையாம்,
6 அம்ச கோரிக்கையா, அற்புதமான கோரிக்கையா.
அற்புதமான கோரிக்கையாம், பேசித்தீர், பேசித்தீர்,
பேசித்தீர், பேசித்தீர்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.